வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம்.
இன்றைய சிந்தனை அறிதல், உறுதிப்படுத்துதல் அல்லது உணர்தல், செயல்மாற்றம் செய்தல் என்ற ஒரு மூன்று நிலை. இது மனதின் ஒரு மூன்று நிலை என்று சொல்லலாம். இப்போ அறிதல், உறுதிப்படுத்துதல். அறிதல் என்பது எங்கிருந்து அறிதல் என்று ஒரு கேள்வி நமக்குள்ளாக எழ வேண்டும். புறத்திலிருந்து நாம் அறிந்து கொள்வதா, நம்முள்ளாக அறிந்து கொள்வதா? அறிதல் இது இரண்டு பக்கமும் இருந்து வரக்கூடியதாக இருக்கிறது. Information, Confirmation, Tranformation என்று சொல்லுகிறோமே, அந்த Information என்பது வெளியிலிருந்தும் நமக்கு வருகிறது, நமக்குள்ளாக இருந்தும் வருகிறது. ஆனால் வெளியிலிருந்து வந்தால் அதை டியூஷன் என்று சொல்லுகிறார்கள், நம்முள்ளாக இருந்து மலர்ந்தால் அதை இன்ட்யூஷன் என்று சொல்லுகிறார்கள். அப்ப இதுல நம்முள்ளாக இருந்து இன்ட்யூஷனாக வரக்கூடியது என்பது அதிலும் இரண்டு வகை உண்டு. அதில் நம்முள்ளாக இருந்து வரக்கூடியது எழுச்சி பெறக்கூடியது என்று சொன்னால் அதுவும் நமது கர்ம வினையின் அடிப்படையில் எழக்கூடியதை எண்ணம் என்று சொல்லுகிறோம். அது இல்லாமல் அந்த இயற்கை அறிவு என்ற ஒன்று இருக்கிறதல்லவா, அங்கிருந்து தோன்றுகிறதை இன்ட்யூஷன் என்று சொல்லுகிறோம். அந்த இன்ட்யூஷன் என்பது அவ்வப்போது நமக்குள்ளாக இருந்து வரக்கூடியதாக இருக்கிறது. யாருக்கு அந்த இன்ட்யூஷன் என்பது வரும் என்று கேட்டால், எப்பொழுது மனிதன் அவன் வாழுகிற இந்த வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளுக்கெல்லாம் எது மூலம் என்ற காரணத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற தேடுதல் யாரிடம் இருக்கிறதோ அவருக்கு மட்டும்தான் அந்த இன்ட்யூஷன் என்பது வரும். மற்றவர்களுக்கெல்லாம் அப்படி பெரும்பாலும் வருவது இல்லை. அப்ப தேடுதல் என்பதை நாம் புறத்திலும் தேடலாம், அகத்திலும் தேடலாம் என்ற ஒரு நிலை.
அப்ப அந்த கேள்விகளுக்கான பதில் புறத்திலிருந்து வருகிறது என்று சொன்னால் அந்த பதில் நாம் என்ன பண்ண வேண்டும்? அதை உறுதி செய்ய வேண்டும், உறுதிப்படுத்த வேண்டும். அப்ப உறுதிப்படுத்தாமல் அதை நடைமுறைப்படுத்தினோம் என்று சொன்னால் அது தவறாகவும் வந்துவிடும். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு இருக்கக்கூடிய சமுதாயத்திலே நிறைய கருத்துக்கள் புறத்திலிருந்து வெளியிடப்படுகிறது. ஆனால் அவை பெரும்பாலும் அது சரியான கருத்தாக இருப்பது இல்லை என்ற ஒரு நிலையும் இருக்கிறது. சரியானதா சரியில்லையா, அது எப்படி, எது சரியானது எது சரியில்லாதது என்று சொன்னால், எதை நீங்கள் நடைமுறைப்படுத்துகிறீர்களோ, செயல் மாற்றமாக செய்து பார்க்கிறீர்களோ, அதனுடைய விளைவு துன்பமாக வந்தால் அது சரி அல்ல. அது துன்பத்தை போக்கினால் அதுதான் சரி. அப்ப அந்த வெளியிலிருந்து வரக்கூடிய எந்த ஒரு இன்ஃபர்மேஷனாக இருந்தாலும் அதை Confirmation செய்ய வேண்டும். எப்படி, எதை கொண்டு Confirmation செய்வது? நமது அறிவை கொண்டு அதை Confirmation செய்ய வேண்டும். அதை Confirmation செய்வதற்குத்தான் maharishi அவர்கள் சில சாமியங்களை நமக்கு கொடுத்திருக்கிறார். என்ன சாமியம் கொடுத்திருக்கிறார்? அதாவது எண்ணம் சொல் செயலால் தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ உடலுக்கோ மனதிற்கோ துன்பம் ஏற்பட்டு விடக்கூடாது, அது துன்பம் போக்குவதாக அமைய வேண்டும். இது ஒரு சாமியமாக கொடுத்திருக்கிறார். இதை அடிப்படையாக கொண்டு நாம் என்ன செய்ய வேண்டும்? அதை Confirmation என்ற உறுதிப்படுத்துதல் என்பது செய்ய வேண்டும். அப்ப இது நமது துன்பத்தை போக்கும் என்று தெரிந்தால் அதை என்ன பண்ணணும்? அதை உடனே செயல் மாற்றம் செய்து நடைமுறைப்படுத்த வேண்டும். டிரான்ஸ்ஃபர்மேஷன் என்பது அதை நடைமுறைப்படுத்துவது என்பது. ஆனால் அந்த இன்ட்யூஷன் என்று வரக்கூடியது, அதில் நாம் என்ன சொல்லியிருக்கிறோம்? நமக்குள்ளாக நமது வாழ்க்கையில் நிகழக்கூடிய இந்த நிகழ்வுகளுக்கெல்லாம் எது காரணம் என்று அதை நமக்குள்ளாகவே கேட்கிறோம். நமக்குள்ளாகவே கேட்டோம் என்று சொன்னால் நமக்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த அறிவாகிய தெய்வமே அது பதிலாக வரும் பொழுது அந்த Information சரியான இன்ஃபர்மேஷனாகத்தான் இருக்கும் பெரும் பகுதி. ஆனால் நாம் வந்து அந்த பதிவுகளின் அடிப்படையில் வரக்கூடிய எண்ணங்களை இன்ட்யூஷன் என்று தவறாக எடுத்துக்கொண்டால் அதுவும் தவறாக போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆக இந்த அடிப்படையில் எந்த ஒரு நிலையிலும் அதை Confirmation செய்து செயல் மாற்றம் கொண்டு வர வேண்டும்.
இப்போ இந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா, நிறைய பேர் கன்ஃபர்மேஷனே செய்வதில்லை, அதை உடனடியாக செயல் மாற்றமாக மாற்றி விடுகிறார்கள். ஒரு விளம்பரம் வந்தால் போதும், உடனே அதை வாங்கி விடுகிறோம். யாராவது ஒரு செலிபிரிட்டி வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை சொன்னால் உடனே அதை செய்து விடுகிறோம். இது சரிதானா என்று கன்ஃபார்ம் பண்ணணும் இல்லையா? அதை செய்வதில்லை. அப்ப என்ன ஆகுதுன்னா, பொதுவாக இந்த சமுதாயத்தில் துன்பத்தை அதிகரிக்கக்கூடிய Information நிறைய வருகிறது. நீங்கள் பெரும்பாலும் இந்த விளம்பரம் என்று கொடுக்கிறார்களே, கோடிக்கணக்கில் அவர்கள் பணம் பணம் செலவழித்து விளம்பரம் கொடுக்கிறார்கள். எதற்கு? நம்ம துன்பம் போகிறதுக்கா? அவர்கள் அந்த கோடிக்கணக்கில் போட்ட அந்த கோடியை பல கோடியாக மீண்டும் பெறுவதற்காக விளம்பரம் செய்கிறார்கள். அது நமது துன்பத்தை போக்குவது என்பதற்காக அப்படின்னு சொல்ல முடியாது. அவர்களுக்கு தேவை அது வியாபாரம். அது வியாபாரமாகத்தான் அவர்கள் செய்வார்கள். உடனே அதை ஆராய்ச்சியே செய்யாமல் அதன் பின் போய்கொண்டிருக்கக்கூடிய சமுதாயம். அதனாலதான் இன்னைக்கு அதற்கு இவ்வளவு விளம்பரங்கள் கொடுக்கப்படுகிறது கொடுக்கப்படுகிறது பொய்யான விளம்பரங்கள், நிறைய விளம்பரங்கள் கொடுக்கப்படுகிறது. ஆனால் உண்மையாக ஒரு துன்பம் போக்கக்கூடிய ஒன்றை ஒருவர் சொல்லுகிறார் என்று சொன்னால், அதை Confirmation செய்தால் கூட அதை நடைமுறைப்படுத்தாமல் நிறுத்தி வைத்திருக்கக்கூடிய சமுதாயத்தையும் பார்க்கிறோம். இது நான் கடந்த முப்பத்தி நான்கு ஆண்டுகளாக நமது maharishi யினுடைய தத்துவத்தை அதில் இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலையிலே எவ்வளவு பேர் வந்து maharishi யினுடைய இந்த தத்துவங்களை கேட்டார். maharishi யினுடைய இந்த தத்துவங்கள் முழுக்க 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 நூறு சதவீதம் மனிதனுடைய துன்பம் போக்குவது என்பதற்காக மட்டும்தான் இருக்கிறது. இப்போ இதை ஒரு இடத்தில் நான் உணர்ந்து கொண்ட பிறகு maharishi யின் தத்துவங்கள் என்று சொன்னால் கண்ணை மூடிக்கொண்டு அதை Confirmation செய்து அதை டிரான்ஸ்ஃபர்மேஷன் செய்து விடலாம் என்ற ஒரு நிலைக்கு வந்தோம். அப்ப நூறு சதவிகிதம் அது துன்பத்தை போக்குவதற்காகத்தானே இருக்கிறது. இதை எவ்வளவு பேர் கேட்டார்கள், எவ்வளவு பேர் உறுதிப்படுத்தினார்கள், அதை உறுதிப்படுத்தினதில் எவ்வளவு பேர் அதை மாற்றம் செய்து தன் வாழ்க்கையாக மாற்றினார்கள். அப்படி மாற்றி இருந்தால் அவர்களெல்லாம் இன்றும் இங்கு இருந்து கொண்டிருப்பார்களே, காணவில்லையே. அப்ப என்னாச்சு? இப்ப நல்லது என்று தெரிந்து கொண்டாலும் அதை டிரான்ஸ்ஃபர்மேஷன் செய்வதில் மனிதர்களுக்கு என்ன இல்லை? துணிவு இல்லை, துணிவு இல்லை. இந்த இடம்தான் ரொம்ப ஒரு வருந்தத்தக்க விஷயம். maharishi அவர்களே ஒரு இடத்துல சொல்றார், தெளிவு வந்த பின் துணிவு வேண்டும் என்று சொல்கிறார். எதற்காக இந்த வார்த்தையை அவர் அந்த பாடலில் எழுதினார் என்று எனக்கெல்லாம் ஒரு குழப்பம் இருந்தது. தெளிவு வந்துருச்சுன்னு சொன்னா அதை செயல்படுத்த வேண்டியதானே அப்படின்னா, தெளிவு வந்தாலும் அதற்கு செயல்படுத்துவதற்கு துணிவு இல்லை. ஏன்? பழக்கம் என்பது விட மாட்டேங்குது ஒண்ணு, அது கூட குறைவுதான் என்னை பொறுத்த அளவில். என்ன செய்கிறார்கள்? இந்த சமுதாயத்தில் நம்மை சார்ந்தவர்களுக்கு பயப்படுகிறார்கள். நாம் இப்படி புதிதாக ஒரு செயல் மாற்றத்தை கொண்டு வந்து இப்படி வாழ்ந்து விட்டால் இந்த சமுதாயம் நம்மை எப்படி பார்க்கும், இந்த சமுதாயம் நம்மை எப்படி கேட்கும், சமுதாயம் ஏளனப்படுத்தும். இப்படி இந்த சமுதாயத்துக்கு பயந்து நமது குருமகான் சொன்னதை அலட்சியப்படுத்துகிறார்கள். இறை ஆற்றல் சொல்வதை அலட்சியப்படுத்துகிறார்கள். சமுதாயத்துக்காக. இந்த சமுதாயம் வந்து நம்மை காக்கப் போகிறதா? நமக்கு துன்பம் வந்துவிட்டால் இந்த சமுதாயம் ஓடிவிடும், ஓடிவிடும். நிறைய இடத்தில் அப்படித்தான். அதாவது அந்த சமுதாயம் ஒன்றாக சேர்ந்து ஒரு மனிதனை கெடுத்து விட வேண்டும் என்றால் கெடுத்து விடும். இப்பொழுதெல்லாம் இந்த ஆன்மீக ஆசிரியர்களையே நிறைய இந்த சமுதாயம் கெடுத்து கொண்டிருக்கிறது. அவர்களை புகழ்ந்து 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 அவரை கெடுத்து அவர் ஒரு துன்பத்தில் மாட்டிக்கொண்ட நிலையில் இருந்தால் அந்த சுற்றி இருந்த சமுதாயம் அத்தனையும் ஓடிவிடுகிறது. எப்பொழுதும் இதுதான் இந்த சமுதாயத்தினுடைய நிலை. அப்ப இந்த சமுதாயத்துக்காக இவன் அதை செயல் மாற்றம் செய்யாமல் இருக்கிறான். அப்ப maharishi என்ன சொல்றாரு? தெளிவு வந்த பின் துணிவு வேண்டும் என்று சொல்லுகிறார். அந்த துணிவு எப்பொழுது வரும் என்று சொன்னால், இந்த சமுதாயம் இல்லை என்றாலும் நம்மை காக்கக்கூடிய அந்த இறை ஆற்றல் என்னுடன் இருக்கிறது, என்னுள் இருக்கிறது, அது நானாகவே இருக்கிறது என்ற ஒரு புரிதல் எப்பொழுது வருகிறதோ அப்பொழுது அந்த துணிவு வரும். பாருங்கள், இந்த இறையாற்றலை விட இந்த சமுதாயம் நம்மை காத்து விடுமா? துன்பம் வருகிற போது அந்த துன்பத்திலிருந்து காப்பதற்கு, உன்னோடு துணை நிற்பதற்கு, இறையாற்றல் நிற்பதற்கு சமமாக இந்த சமுதாயத்தில் யாராவது நிற்க முடியுமா? முடியாது. ஆனால் அங்கே என்ன இல்லை? இறை நம்பிக்கை இல்லை. எது இறை என்று தெரியவில்லை, எது இறை சக்தி என்று தெரியவில்லை, அது நமக்குள்ளாக இருக்கிறது என்று தெரியவில்லை. யாரெல்லாம் நமக்குள்ளாக இறைவன் இருக்கின்றான் என்பதை உணர்ந்து கொள்கிறார்களோ அவர்களுக்கு அந்த துணிவு வந்துவிடும். அவர்கள் அதை செயல் மாற்றம் செய்வார்கள்.
இன்னொன்று, பொதுவாக ஒரு கேள்வி கேட்போம். இந்த இதெல்லாம் எதற்காக? இப்போ இந்த Information என்று சொல்கிறோமே, இதெல்லாம் எதற்காக அறிதல், எதற்காக சொல்ல வேண்டும் என்று கேட்டால், எப்பொழுது இதெல்லாம் சொல்ல தொடங்கினார்கள் சமுதாயத்தில் என்று கேட்டால், மனிதன் அவன் அந்த இயற்கையான நிலையிலிருந்து விலகி வாழ்ந்து துன்பம் என்ற நிலைக்கு போன பிறகுதான் இவைகள் அனைத்தும் இங்கு சொல்லப்பட்டது. இந்த இத்தனை ஆஹ் இதிகாசங்கள், புராணங்கள், இத்தனை பாடல்கள், இதெல்லாம் எழுதியவர்கள் எல்லாம் எதற்காக எழுதினார்கள் என்று சொன்னால், இந்த சமுதாயம் இவ்வாறு விலகி நிற்கும் போது இந்த சமுதாயத்தின் துன்பம் போக்குவதற்காக எழுதப்பட்டதுதான் இவ்வளவு, முறைப்படுத்துவதற்காக எழுதப்பட்டதுதான் இவ்வளவு. மனிதர்கள் இயற்கையின்படி வாழ்ந்து கொண்டிருந்தால் திருக்குறள் என்று ஒன்று வந்திருக்காது. திருவள்ளுவர் திருக்குறளை எழுத வேண்டிய கட்டாயம் வந்திருக்காது. அப்ப ஒவ்வொரு நிகழ்வுகளும் இந்த சமுதாயத்தின் நிலையை பார்த்து அந்த சமுதாயத்தின் நிலையை மாற்றுவதற்காக எழுதப்பட்டதுதான் அத்தனையும். குறிப்பாக தமிழ் மொழியிலே எழுதப்பட்ட பெரும்பாலான காவியங்கள், அந்த பாடல்கள் அனைத்தும் மனிதனுடைய துன்பம் போக்குவதற்காக சொல்லப்பட்டதுதான். அப்ப இது இதை இதுதான் Confirmation. இது நம்ம துன்பம் போக்குவதற்காகத்தான் சொல்லப்பட்டிருக்கிறது என்பதுதான் Confirmation. ஆனால் இப்பொழுது ஒரே ஒரு பயம் நீங்கினால் போதும். என்ன பயம் என்று சொன்னால், இந்த உலகத்தில் பணம் என்ற ஒன்று இருந்தால்தான் வாழ முடியும், அது இல்லை என்று சொன்னால் வாழவே முடியாது என்ற ஒரு பயம் இருக்கிறது அல்லவா? அந்த பயம் என்பதை வைத்துத்தான் இந்த சமுதாயம் நம்மை அப்படியே அவர்கள் பால் ஈர்த்துக் கொள்கிறது. அப்ப இந்த இடத்துல நம்ம வாழ்க்கை என்றால் என்ன, வாழ்க்கையின் தேவை என்ன, அந்த இயற்கை என்றால் என்ன, இயற்கையின் கொடை என்றால் என்ன? அப்ப maharishi யினுடைய இந்த தத்துவங்கள் முழுவதும் முழுமையான விளக்கத்தை கொடுக்கிறது. அப்ப எப்பொழுது இது Confirmation என்றாகும் என்று சொன்னால், இது சிந்தித்து பார்த்து அந்த இயற்கையை புரிந்து கொண்டால்தான் அது Confirmation ஆகும். அதை டிரான்ஸ்ஃபர்மேஷன் செய்வதற்கு நம்முள்ளாக இறைவன் இருக்கிறார், என்னுடன் இறைவன் இருக்கிறார் என்ற ஒரு நிலை, அந்த இறை சக்தி என்பது ஒன்று மட்டும் நம்மோடு இருந்து விட்டால் போதும். எந்த உலக சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களினுடைய எந்த உதவியும் நாம் என்ன பண்ண தேவையில்லை. அதை அதற்கு அதை நம்பி நம்ம அதற்காக பயந்து வாழ வேண்டும் என்ற ஒன்று இல்லை.
ஆனால் இந்த சமுதாயம் ஒரே ஒரு இடத்தில் மட்டும்தான் நமக்கு உதவி செய்கிறது. என்ன என்று சொன்னால், இந்த கடமை என்ற அடிப்படையில் அந்த பொருள்களை நாம் அனுபவித்திருக்கிறோம், அதை திருப்பி கொடுக்க வேண்டும். இந்த இடத்தில் மட்டும்தான் இந்த சமுதாயத்தோடு நாம் தொடர்பு கொள்ள வேண்டுமே தவிர, மற்றபடி இந்த சமுதாயத்துக்காக வாழ்வது என்பதை விட இந்த இயற்கை நீதிக்கு ஒத்து வாழ்ந்தால் நமக்கு துன்பமில்லை, நாம் துன்பம் இல்லாமல் வாழ வேண்டும், நமது சந்ததி துன்பம் இல்லாமல் வாழ வேண்டும் என்ற ஒரு இது சுயநலமாக இருக்கலாம், இருக்க வேண்டும். இந்த சுயநலம் இருக்க வேண்டும். அது சமுதாயத்தில் எல்லோரும் நோயாக இருக்கும்போது நான் மட்டும் நோய் இல்லாமல் இருந்தால் எப்படி? எல்லோரோடும் ஊரோடு ஒத்து வாழ வேண்டுமே. இப்படியெல்லாம் ஒரு ஒரு பொது உடைமை எல்லாம் தேவையில்லை. அந்த இடத்தில் சுயநலமாகத்தான் இருக்க வேண்டும். நம்மை பார்த்து அவர்கள் மாற வேண்டும். அந்த அடிப்படையில் இந்த Information, Confirmation, Tranformation என்பதை நாம் உறுதி செய்து உறுதி செய்ததை செயல்படுத்த வேண்டும். அதில் நமது maharishi யினுடைய தத்துவங்கள் முழுக்க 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 எளிமையாக செயல்படுத்தக்கூடியதாக இருக்கிறது, படிப்படியாக செயல்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. உடனடியாக நம்மை அப்படியே ஒரு துறவு நிலைக்கு கொண்டு போகக்கூடிய தத்துவங்கள் எல்லாம் இங்கு இல்லை. படிப்படியாக மாற்றம் செய்து வருவோம், சிறிது சிறிதாக மாற்றம் செய்து வருவோம், செயல் மாற்றம் செய்வோம். செயல் மாற்றம் இல்லாமல் இதையும் வெறும் அந்த இன்ஃபர்மேஷனாகவே செய்து கொண்டு அதிலேயே உங்களுக்கு எல்லாமே கிடைத்துவிடும் என்று சொல்வதும் தவறு. இது அவரவர் செயல் மாற்றம் செய்தால் தான் முடியுமே தவிர, அப்படி இல்லாமல் ஒருவருக்காக இன்னொருவர் எதையும் செயல் மாற்றம் செய்து அதை மாற்றிவிட முடியாது என்பதையும் உணர்ந்து கொண்டு செயல் மாற்றம் செய்வோம், உறுதிப்படுத்திக் கொள்வோம், அதை நமது சந்ததிகளுக்கும் கொண்டு செல்வோம். வாழ்க வளமுடன்.